ஏன் இந்த மாதிரி இமீடியட்டாக ஐடென்டிஃபை பண்ணி அனுப்பணும், ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு வரணும் அப்படின்னா, இந்த ரத்த ஓட்டத்தில் இருக்கிற பிளாக்கை கரைக்கிறதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது, கிளாட் பஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறோம். மெடிக்கல் டெர்மினாலஜியில் வந்து Thrombolysis அப்படின்னு சொல்லுவோம். அந்த இன்ஜெக்ஷன் வந்து ஸ்ட்ரோக் வந்தால் 4.5 மணி நேரத்துக்குள்ளே கொடுத்தோம் அப்படின்னா ஃபர்தராக நரம்பு டேமேஜ் பண்ணுறது ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ ரெக்கவரி ஃபாஸ்ட்டாக இருக்கும், பெட்டராக இருக்கும். ஈவன் சிலர்லாம் வந்து பக்கத்துலேயே இருப்பாங்க, 15-20 மினிட்ஸில் வந்து இமீடியட்டாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணி இன்ஜெக்ஷன் கொடுத்து கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஜெக்ஷன் கொடுக்கும்போது சிவியரிட்டி குறையும், ரெக்கவரி வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதனால் இமீடியட்டாக நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரணும். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தாலும் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்ததுலேருந்து இந்த இன்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகிடும். ஏன்னா நம்ம ப்ளீடிங் கிடையாது, பிளாக் மட்டும்தான் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு வந்து சிடி ஸ்கேனோ ஆர் எம்ஆர்ஐ ஸ்கேனோ எடுத்து நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கான டைம் இருக்குது. ப்ளஸ் இந்த ஸ்கேன் எடுத்து பிளாக் தான் இருக்குன்னு தெரிஞ்சாலும் வேறு ஏதாவது அவருக்கு இந்த பிளட் கிளாட் பஸ்டர்ஸ் கொடுக்கும்போது வேறு ஏதாவது காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறதையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். எக்ஸாம்பிள், கிளாட்டை உடைக்கிறதுக்கு கொடுக்கும்போது அதனால் ப்ளீடிங் ரிஸ்க்கும் உண்டு சிலருக்கு. அப்போ இவருக்கு ப்ளீடிங் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இல்லை அப்படிங்கிறத எக்ஸ்க்ளூட் பண்ணுறதுக்கு சில கொஷின்ஸ் கேட்கணும், எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணி அவர் வந்து பிரெயினில் வந்து ப்ளீடிங் இல்லை, பிளாக் தான் இருக்குது, ப்ளஸ் வந்து அவருக்கு நம்ம இன்ஜெக்ஷன் கொடுத்தா ப்ளீடிங் வர்றதுக்கான ரிஸ்க் குறைவு அப்படிங்கிறதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு இந்த இன்ஜெக்ஷன் கொடுப்போம். கொடுத்து அவரை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ண முடியும். காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நம்ம குறைக்க முடியும்.